சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்குத்தான் ஒரு அறிவை ஆறாவது அறிவாக கூட்டி கொடுத்திருக்கிறான், சேர்த்து கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வணங்குவதற்காகவே படைத்திருப்பதாக தன்னுடைய திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்க முடியும். மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற படைப்புகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் என்று சொல்றதில்லை அப்படிங்கிறத நாம் எல்லோருமே கண்டிப்பாக விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் கூட அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியினுடைய அடிப்படையிலே, குர்ஆனுடைய வசனங்கள் அடிப்படையிலே நாம் பார்க்கிற பொழுது உலகத்தில் எல்லா பொருட்களுமே அல்லாஹை வணங்குகிறது என்பது நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தி. மனிதர்கள் மட்டும்தான் மாறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஷைத்தான் முழுக்க முழுக்க மாறு செய்கிறான். மனிதர்கள் நல்லதும் செய்வாங்க, தீயதும் செய்வாங்க. ஷைத்தான் ஒட்டுமொத்தமாக தீயதே செய்வான். மலக்குகள் சொன்னதை நல்ல விஷயங்களை மட்டுமே செய்வார்கள். அப்படிப்பட்ட படைப்பு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுபோல் உலகத்தில் இருக்கிற மற்ற மற்ற படைப்புகளெல்லாம் அதாவது எப்படி வணங்கணுங்கிறத அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறானோ, இலை தலை முதற்கொண்டு எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது, வணங்குகிறது அப்படிங்கிறத நாம குர்ஆன் ஹதீஸில் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக மனிதர்கள் மட்டும்தான் மாற்றமாக நடக்கிறோம் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. புஇஸ்து லிஉத்தம்மிம ஹுஸ்னுல் அஹ்லாக். என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நன்னடத்தையை நிறைவு செய்வதற்காக வேண்டிய ஒரு மனிதர்கள், மனித வாழ்க்கையிலே மனிதர்கள் நன்னடத்தை, ஒழுக்கம், அந்த ஒழுக்கத்தை நன்னடத்தையை நிறைவு செய்வதற்காக வேண்டிய அது சம்பந்தமான கல்வியை, அந்த பாடத்தை போதிப்பதற்காக வேண்டியே நான் அனுப்பப்பட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொன்னாங்க. அதை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, சொல்றாங்க, இன்னல்லாஹ பஅஸனி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்னை அனுப்பினான், அல்லாஹ் என்ன அனுப்பினான். எதற்காக வேண்டி? லி தமாமி மகாரிமல் அஹ்லாக்கி, லி தமாமி மகாரிமல் அஹ்லாக்கி, சிறந்த ஒழுக்கங்களையும் நல்ல நன்மைகளையும், சிறந்த ஒழுக்கங்களையும் நன்மைகளையும், அதே போல கமாலி மஹாசினில் அஃஆலி, அதே போல அழகிய நற்செயல்களையும் நிறைவு செய்வதற்காகத்தான் இறைவன் என்னை அனுப்பினான் என்று சொல்லி ஹதீதுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை எதை சொல்லுதுங்க? ஒழுக்கத்தை மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும், நன்னடத்தையை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல பண்புகளை மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அவன் மனிதனாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவனுக்கும் மாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனுக்கும் மாட்டுக்கும் வித்தியாசம் இல்லை. மாடு எப்படியோ அது போலதான். ஒரு ஒழுக்கம் இல்லை, நன்னடத்தை இல்லை, அழகிய நற்செயல்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் இவனுக்கும் கால்நடைகளுக்கும் ஆடு மாடுகளுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு சொன்னால் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது நாம அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பிற்கினியவர்களே, ஆக ஒழுக்கம் என்பது மிக அவசியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒழுக்கத்தை கடைபிடிப்போம். நம்முடைய வாரிசுகளுக்கும் ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுப்போம். சிறந்த பிள்ளைகளாக நாம் உருவாக்குவோம். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, நாளைய சமுதாயம், நாளைய இந்த தேசத்தினுடைய, இந்த சமுதாயத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய மேம்பாடு என்பது சிறந்த ஒழுக்கமுள்ள பிள்ளைகளின் மூலமாகவே ஏற்படும் என்பதையும் அன்பிற்கினியவர்களே நான் நல்ல நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒழுக்க சீலர்களாக நாமும் நம்முடைய வாரிசுகளும் நம்மை சார்ந்திருப்பவர்களும் இருப்பதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.